நானே நானே, தந்தானே நானே.
பயிர்.
பாரம்பரியம் விட்டு நாங்க என்னைக்குமே மாறலைங்க. பாரம்பரியம் விட்டு நாங்க என்னைக்குமே மாறலைங்க. வரலாற்றை வடிவமைக்கும், வரலாற்றை வடிவமைக்கும் எங்க பாட்டு கலகலக்கும். வரலாற்றை வடிவமைக்கும் எங்க பாட்டு கலகலக்கும். தந்தானே நானே, தந்தானே நானே, தந்தானே நானே, தந்தானே நானே. போடு. தந்தானே நானே. ஆமா. தந்தானே நானே, தந்தானே நானே, தந்தானே நானே. உளுத்து போன இதயமெல்லாம் உறுதியாக மாறணுங்க. உளுத்து போன இதயமெல்லாம் உறுதியாக மாறணுங்க. உங்க கவலை நீங்க, நாங்களும் இங்க பாடுறோங்க. உங்க கவலை நீங்க, நாங்களும் இங்க பாடுறோங்க. தந்தானே நானே, தந்தானே நானே, தந்தானே நானே, தந்தானே நானே. போடு. தந்தானே நானே. ஆமா. தந்தானே நானே. ஆமா. தந்தானே.
யார் ரியல் என் பேர் தெரியல. சொந்தமாக பாடி ஆடு.
நீங்கள் சொல்லுங்கள் இந்த. Clap, go.